அனைவருக்கும் வணக்கம். ஒருவனுக்கு கேடுகாலம் வரும்போது அவன் தனக்கு நல்லது என நினைத்து செய்யும் யாவுமே கேடாகத்தான் போய் முடியும். அதே போலத்தான் ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் அதிமுகவின் Edappadi Palanisamy. தான் முதல்வராக ஆட்சியில் இருக்கும்போது தனது பதவியை காப்பாற்றிக் கொள்வதில் தான் குறியாக இருந்தாரே தவிர அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சியான திமுக செய்த அட்டூழியங்களை, வெறுப்பு பிரச்சாரங்களை கண்டுகொள்ளவே இல்லை. மாறாக எந்த பெரும்பான்மை சமூகம் தன்னை ஆதரிக்கிறதோ அதற்கு எதிராகவே சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதுபோன்ற செயல்கள் தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோற்று திமுக வெற்றி பெற முக்கியமான காரணம். சரி, இப்போதாவது திருந்தி விட்டாரா என்றால் அதுவும் இல்லை. ஒரு எதிர்க்கட்சியாக அதிமுக உயிர்ப்புடன் இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இருப்பதாக தெரியவில்லை. ஆளும் அரசு தவறுக்கு மேல் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. தட்டி கேட்க வேண்டிய அதிமுக தலைமையோ மிக்சரையும் பூந்தியையும் கலந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சிறுபான்மை மக்கள் மீது எழுந்திருக்கும் அக்கறை நம்மை மெய் சிலிர்க்க வைக்கிறது. வட இந்தியாவில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதிகளில், கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதிகளில் பெரும்பாலும் பாஜக தான் வெற்றி பெறுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக என்றாலே முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள், கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள் என்ற மாயையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் இங்கிருக்கும் திராவிட திராவைகள். அந்த சேற்றில் எடப்பாடியாரும் விழுந்திருக்கிறார். அதே சமயத்தில் தங்கள் மதத்தை தாண்டி சிந்திக்காத சிறுபான்மை சமூகம் இந்த நாட்டிற்கே கேடு விளைவிக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணிகள் இடம் மாறுவது இயல்புதான். அதே போல பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியதிலும் தவறு இல்லை. ஆனால் இந்த விலகலுக்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்ததால் சிறுபான்மை மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை, அதனால்தான் தோற்றோம் என்று கூறுவது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. இது மக்களை மத ரீதியாக பிரித்து பார்க்கும் பெரும் கண்டனத்திற்குரிய செயல். ஆனால் திமுக இதனை தொடர்ந்து செய்து வருவதை மறுப்பதற்கில்லை. சிறுபான்மை மக்களின் பாதுகாவலனாகவே தங்களை காட்டிக்கொண்டு தேர்தலுக்கு தேர்தல் அந்த சமூகத்தின் வாக்குகளை அறுவடை செய்து வருகிறது. இதனால் சிறுபான்மை சமூகம் அரசியல் ரீதியாக பல சலுகைகளை அனுபவிக்கிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. இப்படி ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை மக்களின் வாக்குகளை வாரி சுருட்டும் திமுகவின் வாக்கு வங்கி அரசியலை முறியடிக்கும் விதமாக சிறுபான்மை சமூகத்தை அதிமுகவை நோக்கி திருப்பும் நோக்கில் புதிய அரிதாரத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார் Edappadi Palanisamy. ஒரு கட்சி சிறுபான்மை சமூகத்துக்கு ஆதரவாக செயல்படுவதில் தவறில்லை. ஆனால் அதற்காக சிறுபான்மை மக்கள் செய்யும் அனைத்துக்கும் முட்டுக் கொடுப்பது சரியான அரசியல் அன்று. அந்த தவறைத்தான் செய்ய முன் வந்திருக்கிறார் Edappadi Palanisamy. அதன் ஒரு பகுதியாக முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகள் சட்ட ரீதியான விடுதலை நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும். நீட் தேர்வுக்கு விலக்கு, தேவாலயங்கள் மற்றும் மசூதி கட்டுவதற்கான அனுமதியை எளிமையாக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்மையில் மதுரை வண்டியூரில் நடைபெற்ற நெல்லை முபாரக் தலைமையிலான இஸ்லாமிய அமைப்பான SDPI கட்சி நடத்திய மத சார்பின்மை மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய அவர், கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. அதிமுக ஒரு நாளும் கொள்கைகளை விட்டுக் கொடுக்காது. நாட்டு மக்களுக்காக சூழ்நிலை கருதி பாஜகவுடன் கூட்டணி வைத்தோம். பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை என்று அறிவித்து விட்டோம். பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வந்ததை முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கூட்டணியில் இருந்து வெளியே வந்த போதிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிமுகவையும் பாஜகவையும் தொடர்பு படுத்தி பேசி வருகிறார். எதிர்வரும் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக அறிவிக்கிறேன். அதிமுக சிறுபான்மையினரை அரண் போல காத்து வருகிறது. முப்பது ஆண்டுகால அதிமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட்டது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் அக்கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி வரும். ஆனால் திமுகவுடன் கூட்டணி வைத்தால் அக்கட்சி பின்னுக்கு தள்ளப்படும். பன்னிரண்டு ஆண்டுகள் கூட்டணி வைத்த திமுக மக்கள் பிரச்சனைகளை பேச முடிந்ததா? திமுக கூட்டணி மத சார்பின்மையை கடைபிடித்து வருவதாக போலி தோற்றத்தை உருவாக்கி வருகிறார்கள் என தெரிவித்துள்ளார். அத்துடன் விட்டால் பரவாயில்லை, இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறார் Edappadi Palanisamy. அதாவது அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளரான ஓ பன்னீர்செல்வம் வற்புறுத்தியதாலேயே மத்திய Modi அரசு கொண்டு வந்த CAA எனப்படும் குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். குடியுரிமை திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று யார் இவருக்கு சொல்லிக் கொடுத்தது என தெரியவில்லை. இது கூட தெரியாமல் நான்கரை ஆண்டுகள் எப்படித்தான் முதல்வராக இருந்தாரோ விளங்கவில்லை. இதற்காக Edappadi Palanisamy நிச்சயம் வெட்கப்பட வேண்டும். இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய மிக முக்கிய விஷயம், இப்படி சிறுபான்மை இஸ்லாமிய மக்கள் எடப்பாடி பழனிசாமியை, அதாவது அதிமுகவை நம்ப ஆரம்பித்திருப்பது இவ்வளவு நாளும் இவர்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்தி வந்த திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடன்பிறப்புகளின் பல சமூக வலைத்தள பதிவுகள் மூலம் நம்மால் இதனை காண முடிகிறது. கடைசியாக ஒரு விஷயம், இந்த நிகழ்ச்சியை நடத்திய SDPI கட்சியின் தலைவர் நெல்லை முபாரக் வீட்டில் அண்மையில் தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அவருக்கு ஆதரவாகத்தான் இப்போது மேடையில் முழங்கியிருக்கிறார் Edappadi Palanisamy. சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா பழனி என ஓ பன்னீர்செல்வம் பாடும் காலம் விரைவில் வரும்.
எங்கே கிறிஸ்துவ பாதிரியாரை இங்கே அழைத்து வைத்திருக்கிறார், ஃபாதரை அமைத்து அழைத்து அமர வைத்திருக்கின்றார். அதே போல ஐயா அவர்கள் இங்கே பேசினார், அழகாக பேசினார். அவர் இந்துவாக இருந்தாலும் நாட்டு மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அழகாக சுருக்கி விவரமாக பேசினார். இந்து கடவுளை பற்றி பேசினார். அவரும் இங்கே அமர்ந்திருக்கின்றார். ஆகவே இஸ்லாமிய சகோதரர்களும் மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆக இதுதான் மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டு கூட்டம். வாயளவில் பேசினால் போதாது. சர்க்கரை என்று சொன்னால் இனிக்காது, வாயில் போட்டால் இனிக்கும். அது இங்கே இனித்துக் கொண்டு இருக்கின்றது இந்த கூட்டத்திலே. அது மட்டுமல்ல, இங்கே பேசியவர் பல பேர் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இன்றைய முதலமைச்சர் கொச்சைப்படுத்தி பேசினார். உழைப்பென்று தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்றார். நான் கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து உழைத்து கட்சிக்கு பொதுச் செயலாளராகினேன், நாட்டிற்கு முதலமைச்சராகினேன். நீங்க எப்படி ஆனீங்க? உங்க அப்பா முதலமைச்சராக இருந்தாரு, உங்க அப்பா திமுக கட்சி தலைவராக இருந்தாரு, நீ எம்எல்ஏ ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிக்கிற. உழைப்பு பற்றி தெரியாத ஒரு முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர், எப்பொழுதுமே வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படக்கூடிய முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாடு முதலமைச்சராக தான் இருக்க முடியும். இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்களே, அத்தனை பேர் உழைப்பாளிகள், சொந்த காலிலே நின்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும், கொச்சையாக எங்களை வசபாடினாலும், உழைப்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அதை போலதான் எஸ்டிபி கட்சியும் உழைக்கின்றவர்கள்.